Ayyanar Thunai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரி ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலா வந்து சோழன் கிட்ட நீ சொல்ல முடியலன்னா உன் குடும்பத்துக்கிட்ட நான் சொல்றேன், நான் சொன்னா அவங்க புரிஞ்சுப்பாங்க இல்லைன்னு சொல்லிட்டு பேசுறாங்க. உடனே சோழன், எனக்காக ஒரே ஒரு உதவி பண்றீங்களா? உன் குடும்பத்துக்கிட்ட இருந்து உனக்கு பிடிக்காத வாழ்க்கையில இருந்து உன்னை நான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்கேன். இந்த ரெண்டு மணி நேரம் மட்டும் வந்து என் கூட நில்லுங்க, அதுக்கப்புறம் என் குடும்பத்துக்கிட்ட எல்லா விஷயமும் எடுத்து சொல்லி நான் புரிய வைக்கிறேன், எனக்காக இது கூட செய்ய மாட்டீங்களான்னு சொல்லிட்டு சோழன் வந்து கேட்குறாங்க. உடனே நிலா வந்து இல்லை என்னால் முடியாது, அது எப்படிங்க உண்மையான கல்யாணமே நமக்குள்ள இல்லை, எல்லா விஷயமும் ஆப்போசிட்டா நடக்குது, எனக்கு என்ன பேசுறது என்ன பண்றது எதுவுமே தெரியாம நான் ரொம்ப ரொம்பவே குழப்பத்துல இருக்கேன்னு சொல்லி நிலா சொல்றாங்க. அதுக்கு மேல உங்க கேட்கறது கேட்டுட்டேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தா வந்து நில்லுங்க, ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் மேல உங்களுக்கு தனி மரியாதை இருக்கு, அந்த மரியாதைக்காகவாது நீங்க வந்து நிப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு சோழன் வந்து ரெடி ஆயிட்டு அங்க போய் நின்றுட்டு இருக்காங்க. நிலாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம நிலா ஒரு பக்கம் ரொம்பவே குழப்பத்துல இருக்காங்க. இப்ப நிலா போயிட்டு என்ன செய்ய போறாங்க? சோழன் கொடுத்த நம்பிக்கையை வந்து நிலா காப்பாத்துவாங்களா? சோழன் கூட போயிட்டு ரிசப்ஷன்ல நிப்பாங்களா நிலாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.